வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அம்மன் இருக்கிறாங்க. அவங்க 17 அடி நீளத்தில் படுத்த கோலத்தில் காட்சி தராங்க. அந்த அம்மனுக்கு மயான அம்மன் என்ற பெயர் இருக்கிறது. அதே போல் அந்த அம்மன் 17 அடி நீளத்தில் நெற்றியில் பெரிய பொட்டுடன் 1 ரூபாய் நாணயத்துடன் படுத்து கிடக்கும் அந்த அம்மன் எந்த அம்மன் என்று தெரியுமா? இல்லாமல் அந்த அம்மன் மேலே மிளகாய் அரைத்து பூசிக்கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அம்மன் யார் என்று தெரியுமா? அந்த அம்மனை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லா அம்மன் ஆலயங்களிலும் அம்மன் அமர்ந்த கோலத்திலோ இருந்த கோலத்திலோ நிமிர்ந்து நின்ற கோலத்திலோ பக்தர்களுக்கு காட்சி தருவாங்க. இந்த அம்மன் மட்டும் 17 அடி நீளத்தில் படுத்திருப்பது போல பக்தர்களுக்கு காட்சி தராங்க. அம்மன் கோவில் எந்த மாவட்டத்தில் இருக்கிறது, எங்கே இருக்குது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் பொள்ளாச்சி அருகே அமைந்திருக்கிறது தான் பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவில் என்றும் சொல்லப்படுகிறது. கோவிலானது ஆனைமலை பொள்ளாச்சியில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். பொள்ளாச்சியிலிருந்து தென்மேற்கு திசையில் 24 கிலோமீட்டர் தொலைவில் மாசாணி அம்மன் கோவில் அமைந்திருக்கிறது. இது ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. இல்லாமல் ஆனைமலை குன்றின் அடிவாரத்தில் ஆழியாறு சங்கமிக்கும் இடத்தில் இந்த கோவில், அதாவது மாசாணி அம்மன் கோவில் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த கோவிலின் பின்புலமாக யானைமலை குன்றின் பசுமையினை காண முடிகிறது சொல்லலாம். அதே போல அம்மனின் தலை முதல் பாதம் வரை 17 அடி நீளத்தில் படுத்த கோலத்தில் பக்தர்களுக்கு மாசாணி அம்மன் காட்சி அளித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள முக்கியமான பிற சன்னதிகள் நீதிக்கல் மற்றும் மகா முனியப்பன் போன்றவைகள் என்றும் சொல்லப்படுகிறது. மாசாணி அம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் இந்த கோவிலின் கோபுரம் வடக்கு நோக்கி அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கோவிலுக்கு 4 வாயில்கள் காணப்படுகின்றன. கருவறையின் கிழக்கு பக்கத்தில் அம்மன் சுயம்புவாக காட்சி தருகிறார். பேச்சி அம்மனுக்கு என்று தனி சன்னதியும் இங்கு அமைந்திருக்கிறது. இந்த கோவிலின் காவல் தெய்வமாக கும்பமுனீஸ்வரர் இருக்கிறார். போல இந்த கோவிலின் வளாகத்தில் துர்க்கை, மகிஷாசுர வர்தினி, சப்த மாதாக்கள், விநாயகர், கருப்பராயர், புவனேஸ்வரி, பைரவர் ஆகிய தெய்வங்கள் காணப்படுகின்றன. மட்டுமில்லாமல் 17 அடி நீளத்தில் தெற்கு தலை வைத்து படுத்திருக்கும் மாசாணி அம்மனின் திருக்கரங்களில் திரிசூலம், உடுக்கை, கபாலம், சர்ப்பம் ஆகியவை காணப்படுகின்றன என்றும் சொல்லலாம். தலையில் ஜுவாலா மகுடத்துடன் மேலே நோக்கியபடி காணப்படுகிறார்.
பண்டைய காலங்களில் யானைமலை நன்னூர் என்றும் இந்த பகுதி நன்னூரால் ஆளப்பட்டதால் இந்த பகுதி நன்னூர் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தனக்கு சொந்தமான அடர்த்தியான மாந்தோப்பில் இருந்து பழங்களை பறித்தவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் அவர் கொடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. நன்னூரின் படைத்தளபதியாக இருந்தவர்தான் கோசர். இந்த கோசருக்கு சயனி என்ற ஒரு பெண் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சயனி மிகுந்த அழகுடையவளாகவும் இருந்தாள். எனவே தனது மகளுக்கு வீரமான ஒருவரை திருமணம் செய்து வைக்க கோசர் சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது. மகளுக்கு திருமணம் செய்ய திட்டமிட்ட கோசர் அனைத்து ராஜ்யங்களில் இருக்கக்கூடிய அரசர்களை பெண் பார்க்க அழைப்பு விடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ராஜ்யங்களிலிருந்தும் வந்தவர்களில் ஒருவர்தான் மகிழன். மகிழனை தனது மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார் கோசர். அதே போல மகிழனுக்கும் சயனிக்கும் திருமணம் செய்து வைத்தார் கோசர். சயனி மற்றும் மகிழனுடைய வாழ்க்கை திருமணத்திற்கு பிறகு மகிழ்ச்சியாக இருந்தது. திருமணம் முடிந்த முதல் மாதத்திலேயே சயனி கர்ப்பமாக இருந்தாள். கோசர் தனது மகளின் வளைகாப்பு வைபவத்தை வெகு விமர்சையாக நடத்த விரும்பினார். ஆனால் மகிழனுக்கு தனது மனைவியை பிரிய மனமில்லை. சயனிக்கும் தனது கணவரை பிரிய மனமில்லாமல் அறிந்து கொண்ட கோசர் குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே சயனியை திரும்பி தனது ராஜ்யத்துக்கு அனுப்பி வைப்பேன் என்று வாக்களித்தார் மகிழனுக்கு. சயனிக்கு சிறிய வயதிலிருந்தே மாம்பழம் என்றால் தீராத ஆசை. எனவே கோசர் விதவிதமான மாம்பழங்களை வாங்கி கொடுப்பார் சயனிக்கு. ஒரு நாள் சயனியின் தோழிகள் சயனியை சந்திக்க அவளது வீட்டிற்கு வந்தபோது தோழிகளை பார்த்த சயனிக்கு சிறு வயதில் சிறிய பெண்ணாக இருந்த பொழுது ஏரியில் குளித்த ஞாபகம் வந்தது. எனவே தோழிகளிடம் ஏரியில் குளிக்க வேண்டும் ஆசையாக இருக்கிறது என்று கூறினார். தோழிகளோ, நீ எப்படி குளிக்க முடியும், நீ கர்ப்பமாக இருக்கிறாய், ஏரியில் எப்படி குளிக்க முடியும் என்று சயனியிடம் கேட்டனர். சயனி தனது தந்தையான கோசரிடம் போய் அதை சொன்னாள். நானும் ஏரியில் குளிக்க வேண்டும், எனக்கும் ஆசையாக இருக்கிறது என்று கோசரிடம் கூறினாள். கோசர் கீழே இறங்காமல் படித்துறையில் நின்று குளித்துவிட்டு வருமாறும் கூறினார். சயனியும் அவளது தோழிகளும் ஏரியில் குளித்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது ஒரு மாம்பழம் தண்ணீர் மிதந்து வருவதை கண்ட சயனி அதன் மேல் தீராத ஆசை கொண்டு அதை சாப்பிட ஆரம்பித்தாள். தோழிகள் வேண்டாம் என்று சொல்வதை கூட சயனி கவனிக்காமல் அந்த மாம்பழ எடுத்து சுவைக்க ஆரம்பித்தாள். இதுவரைக்கும் சாப்பிட்ட மாம்பழங்களில் இல்லாத சுவை அந்த மாம்பழத்தில் இருப்பதை கண்ட சயனி ரொம்பவே சுவைத்து சாப்பிட ஆரம்பித்தாள். சயனி அதை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது நன்னூர் ராஜா தோட்டத்து மாம்பழம் என அந்த காவலாளிகள் சயனியை சுற்றி வளைத்து கொண்டு ராஜாவிடம் கொண்டு போய் நிறுத்தினார்கள் சயனியை. சயனியை காவலாளிகள் ராஜாவின் முன் கொண்டு போய் நிறுத்தினார்கள். ராஜா உடனே சயனியை விசாரிக்காமல் மரண தண்டனையை கொடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏரிக்கு குளிக்க போன சயனி வராததால் அவரது கணவனான மகிழன் தனது மனைவியை தேடி அலைந்து கொண்டிருந்த போது இந்த செய்தியை கேள்விப்பட்டு மன்னரிடம் வந்து தனது மனைவியை விடுவிக்குமாறு கேட்டார். அப்பொழுது மன்னர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக மகிழன் தனது மனைவிக்கு பதிலாக எடைக்கு எடை தங்கமும் பல ஆணைகளும் பரிசாக தருவதாக மன்னரிடம் கூறினார். அதை மன்னர் ஏற்றுக்கொள்ளாமல் சயனிக்கு மரண தண்டனையை நிறைவேற்றும்படி கூறினார். பிறகு நன்னூர் ராஜாவுடன் போர் புரிந்து மகிழன் ராஜாவை கொன்றுவிட்டு தானும் உயிர் துறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கேள்விப்பட்ட கோசர் ஒரு ஈட்டியை தனது மார்பில் குத்தி கொண்டு இறந்துவிட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இது நடந்து சில காலம் ஊரில் மழை பெய்யாமலே இருந்தது. அதனால் மக்கள் அனைவரும் அவதிப்பட்டதாகவும் குடிநீருக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், கர்ப்பிணியான பெண்ணுக்கு மரண தண்டனை தந்ததால் தான் ஊரில் மழை பெய்யாமல் இருந்ததை அறிந்து கொண்ட மக்கள் அந்த பெண்ணிற்கு, அதாவது சயனிக்கு மண்ணில் சிலை எடுத்து வைத்து பெண் தெய்வமாக வழிபட ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல வழிபட்ட ஆரம்பித்த உடனே மழை பெய்து ஊரில் செழிப்பு செல்வாக்கும் உயர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. வணங்கப்பட்ட தெய்வமே பின்னாளில் மாசாணி அம்மன் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வந்து குழந்தை இல்லாதவர்கள் வேண்டிக் கொண்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல மிளகாய் அரைத்து அம்மன் மீது பூசி வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் மிக சிறப்பு பெற்ற விழாவாக பூக்குண்டம் இறங்குதல் விழா எனப்படும் தீ மிதித்தல் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த திருவிழாவில் அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு பூக்குண்டம் இறங்குவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் பல்வேறு அவதாரங்களில் ஈஸ்வரி அவதாரம் எடுத்து பல அம்மனாக அற்புதங்களை தந்திருக்கிறார் மாசாணி அம்மன் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் உக்கிர தெய்வமாகவும் சொல்லப்படுகிறார். இல்லாமல் இங்கு வரும் பக்தர்களுக்கு மாசாணி அம்மனிடம் குறைகளை எழுதி பூசாரியிடம் பக்தர்கள் தந்தால் அதை மாசாணி அம்மன் நிவர்த்தி செய்து வைக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அமானுஷ்ய சக்திகளிலும் இருந்து காத்துக்கொள்ள உக்கிர தெய்வமான மாசாணி அம்மனை வணங்கினால் நன்மை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல மிளகாய் அரைத்து அம்மன் மீது பூசி வேண்டினால் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது.
மாசாணி அம்மன் ஆலயத்திற்கு வந்து மாசாணி அம்மனை சுற்றி வலம் வந்தால் தீராத வியாதிகளும் தீரும். அது மட்டும் இல்லாமல் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. வெகு நாட்களாக இழுத்து கொண்டிருந்த எல்லா காரியங்களும் வெற்றியில் முடியும் என்றும் கூறப்படுகிறது. இந்த அம்மன் மாசாணி தேவி என்றும் வட இந்தியர்களால் அழைக்கப்படுகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் இந்த கோவில் ஆனைமலை பொள்ளாச்சி பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மாசாணி அம்மன் கோவில் என்றும் கூறப்படுகிறது. போல இந்த அம்மன் மயான அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார். இதுவே நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் மாசாணி அம்மன் கோவிலுக்கு சென்றிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.